வருகின்ற கார்த்திகை பதினான்காம் நாள் முப்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் வாத்தலை கூடலூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூர்ணாம்பாள் ஸ்ரீ புஷ்கலாம்பாள் சமேத அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் சுவாமி மற்றும் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ பெரியண்ணன் என்கின்ற பெரியாண்டவர், ஸ்ரீ சின்னண்ணன் என்கின்ற சின்னாண்டவர், ஸ்ரீ லாடமுனி சன்னாசி, ஸ்ரீ காத்தவராயன், ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ ராசையன் ராசாத்தி, ஸ்ரீ பட்டவன் வழியக்குட்டி ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவிற்கு அனைவரும் வாரீர், ஐயனார் அருள் பெறுவீர். நாள் முப்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை.